அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் வெளியான படங்களில் ரஜினியின் பேட்ட படத்தை விட அஜித் நடித்த Viswasam திரைப்படம் தல ரசிகர்களை மட்டுமல்லாது ஃபேமிலி ஆடியன்ஸையும் தியேட்டருக்கு கூட்டம் கூட்டமாக வரவழைத்திருக்கிறது. வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பெரும் வரவேற்பு பெற்ற இந்த படத்திற்கு பி அண்ட் சி சென்டர்களான கிராமப்புற பகுதிகளில் எதிர்பாராத வரவேற்பு கிடைத்துள்ளது. அது மட்டுமல்ல, சூப்பர் ஸ்டார் படத்தோடு வெளியாகி அந்த படத்தையும் ஓரங்கட்டியதோடு அடுத்ததாக வெளியான நான்கு படங்களை காட்டிலும் Viswasam படத்தின் வசூலே அதிகம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அஜித் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல Tamil Cinema வுக்கே மகிழ்ச்சியான ஒரு தகவல் கிடைத்துள்ளது. கர்நாடகத்திலும் பொங்கல் அன்று தமிழ் மொழியிலேயே வெளியிடப்பட்ட Viswasam நல்ல வரவேற்பு பெற்றதால் கர்நாடக விநியோகஸ்தக உரிமையை வாங்கிய அதே விநியோகஸ்தர் தற்போது படத்தை கன்னடத்தில் டப் செய்து ஜகா மல்லா என்ற பெயரில் வெளியிட திட்டமிட்டுள்ளார். கன்னட மக்களையும் இந்த படம் கவரும் என்பதால் படத்தை டப் செய்து வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறது. என்னதான் பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் பலமொழி படமாக இருந்தாலும் அவை கன்னடத்தில் மட்டும் டப் செய்து வெளியிடப்படுவதில்லை. இந்த நிலையில் கடந்த ஐம்பது ஆண்டில் வேறு எந்த ஒரு தமிழ் நடிகரும் செய்யாத வரலாறு படைத்திருக்கிறது Thala அஜித்தின் Viswasam. வாழ்த்துக்கள். நன்றி.